அனைத்து வாழை விவசாயிகள் மற்றும் வாழை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 14/3/2025. சத்தியமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த வாழைத்தார் ஏலத்தின் விலைகளை பற்றி இப்போ பார்க்கலாமுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வாழைத்தார்களை வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு விற்பனைக்கு கொண்டு வந்துடுவாங்க. அங்கே வியாபாரிகள் வந்து ஏலம் கூறி வாழைத்தார்களை வாங்கிக்குவாங்க. வாழைத்தார்கள் பார்த்தீங்கன்னா பல விதமான வாழைத்தார்கள் பல சைஸில் வருங்க. சைஸ்க்கு ஏற்ற மாதிரியும் தரத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஏலம் கூறி இங்கே விலை நிர்ணயம் செஞ்சு கொள்முதல் செய்வாங்க. வாங்க இப்போ வாழைக்கான விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. ஒரு கிலோ வாழைக்கான விலைகள். கதலி வாழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 27 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 56 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி நேந்திரம் வாழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 29 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ 42 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. இனி ஒரு வாழைத்தாருக்கான விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாமுங்க. செவ்வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் குறைந்தபட்சமாக 310 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு தார் 1250 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. வாழைத்தார் எல்லாமே வாழைத்தாருடைய சைஸை பொறுத்து ஏலம் கூறுவாங்க. தேன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா 160 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு தார் 810 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. தொடர்ந்து பூவன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் 120 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு தார் 640 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. தொடர்ந்து பச்சை நாடன் வாழைத்தார் ஒரு தார் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 190 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு தார் 390 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. மொந்தன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பஜ்ஜி பொருட்களை யூஸ் பண்ணுவாங்க. அந்த வாழைத்தார் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 190லேருந்து அதிகபட்சமாக 385 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. G9 வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு தார் குறைந்தபட்சமாக 210 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 410 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் செய்யுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்கள் பகுதியில் வியாபாரிகள் வாழைத்தார்களை தோட்டத்தில் என்ன விலைக்கு வாங்குறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.